சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். கன்ம மலம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு இருந்தோம். கன்மம் என்பது அவரவர் செய்யும் வினைகளின் விளைவு அப்படின்னு பார்த்தோம். புண்ணியம் செய்தாலும் பாவம் செய்தாலும் அதற்குரிய பலனை அந்தந்த உயிர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். முந்தைய பிறவிகளில் நாம் விதைத்து வைத்த வினைகளின் பலன்களை இப்போது நாம் அறுவடை செய்கிறோம். இந்த பிறவியில் நாம் விதைக்கும் விதைகளை அடுத்த வரும் பிறவிகளில் அறுவடை செய்வோம். இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் ஞானிகள். அதனால்தான் அவர்கள் மீண்டும் பிறவாமை வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுவார்கள். நமக்கு அதற்கான வழிமுறைகளையும் வழங்கி வருகிறார்கள். கன்மம் என்பது மூன்று வகைப்படும். சஞ்சிதம் என்ற கடந்த கால வினை, பிராரத்தம் என்ற நிகழ்கால வினை, ஆகாமியம் என்ற புதிதாக ஈட்டும் வினை. அதாவது சஞ்சிதம், பிராரத்தம், ஆகாமியம். சென்ற பிறவிகளில் நாம் செய்த பாவம் புண்ணியம் இரண்டும் பெரிய மலை போல் குவிந்துள்ளது. இந்த மலை கரைந்தால்தான் இறைவனை அடையலாம். அவை முழுவதையும் நாம் ஒரே பிறவியில் அனுபவித்து கரைக்க முடியுமா என்று நீங்கள் கேட்டால் கரைக்க முடியாது என்பதே பதில். சிட்டுக்குருவி தலையில் பாறாங்கல்லை வைக்க முடியுமா? அது தாங்குமா? தாங்காது. ஆகையால் கருணையே வடிவான சிவபெருமான் அந்த சஞ்சித வினை மலையிலிருந்து ஒரு சிறு பகுதியை மட்டும் எடுத்து கொடுத்து அனுபவித்து கழிக்க அதற்கேற்ற பிறவியை நமக்கு கொடுக்கிறார். அனுபவித்து கழிப்பதற்காக நாம் கொண்டு வந்தது பிராரத்த வினை. நாம் முற்பிறவிகளில் செய்த பாவ புண்ணியங்கள் தான் நம்முடைய இந்த பிறவியில் நாம் அனுபவிக்கும் இன்பம் துன்பம். இந்த வாழ்க்கையில் நமக்கு இன்பம் வந்தால் போன பிறவிகளில் நன்மை செய்துள்ளோம் என்று பொருள். துன்பம் வந்தால் போன பிறவிகளில் பாவம் செய்துள்ளோம் என்று பொருள். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்தால் போன பிறவிகளில் இரண்டையும் மாறி மாறி செய்துள்ளோம் என்று பொருள். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும்போது இந்த வாழ்க்கையில் நிலையானது எதுவும் இல்லை என்ற ஞானம் ஒவ்வொருடமும் பிறக்க வேண்டும். அந்த நிலையில் இருவினை ஒப்பு என்ற நிலைக்கு நாம் முன்னேறி விடுவோம். இருவினை ஒப்பு என்றால் இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய மனநிலை. இன்பம் வரும்போது ஆனந்தப்படாமலும் துன்பம் வரும்போது நொந்து போகாமலும் எல்லாம் சிவன் செயல் என்று இருக்க வேண்டும். அப்படி செய்யாமல் நமக்கு துன்பம் கொடுத்தவருக்கு நாம் திரும்ப பதிலடி கொடுத்தால் நமக்கு ஆகாமியம் என்ற புதிய வினையை நாம் என்ன செய்து விடுவோம்? சம்பாதித்து விடுவோம். இந்த பிறவி முடியும் போது இங்கே சம்பாதித்த புதிய வினைகள் ஏற்கனவே இருக்கும் சஞ்சித வினையுடன் சேர்க்கப்பட்டுவிடும். புதிய வினைகள் பழைய வினையான சஞ்சித வினையோடு என்ன செய்துவிடும்? சேர்க்கப்பட்டுவிடும். ஆகையால் நாம் ஆகாமியத்தை